இந்த சைட் டிஷ் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும் போது நல்லா ஒரு சிக்கன் சாப்பிட்ற அளவுக்கு ஃபீல் கிடைக்கும். நான்வெஜ் செய்யாத டைமில் நீங்கள் இதை போல் இந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்கம்மா, ரொம்ப ஈஸியாக இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாச்சி பூ, மூணு கிராம்பு, ஒரு சின்னதாக பட்டை. சோம்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். கூடவே மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது. வெங்காயம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்குங்க, கட் பண்ணாமல். பச்சை மிளகாய் வந்து வாசனைக்காக தான். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நான் வந்து முந்நூறு கிராம் காளான் எடுத்து வெத வெதுப்பான சுடுதண்ணியில் நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். காளானில் வந்து மண் நிறைய இருக்கும், நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு காளான் சேர்த்து நல்லா வதக்கணுமா. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு காளான் சேர்த்து நல்லா வதக்கினதும் காளானில் இருக்க தண்ணி வந்து நிறைய வந்திருக்கு பாருங்கள். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர், இது நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த Kalan கிரேவி வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, அதே போல் பிரியாணிக்கு, தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக மேட்ச் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க. உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில மூடி வச்சா போதும். ஒரு எட்டு நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாமா? நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா இழுத்து கிரேவியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் பிரியாணி, தேங்காய் பால் சாதம் எல்லா ரைஸுக்குமே ரொம்ப மேட்ச் ஆகும். கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான Kalan கிரேவி ரெடி.